வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊழியர்களுக்கும் கெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு போட்டி நடக்குது. அதில் என்ன நடந்தது, எதுக்காக இந்த போட்டி வச்சுக்கிட்டாங்க, பெட்டு வந்து என்னவா வச்சுக்கிட்டு விளையாடினாங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கார்டன் ஏரியாவில் லைக் ஒரு ஈவெண்ட் மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அவங்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணுறாங்க. ஸோ எல்லோரும் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதை வந்து லைக் கெஸ்ட் வந்து ரசிக்கிறாங்க. ஸோ அது ஒரு போர்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கெஸ்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீனை வந்து கூப்பிட்டு இந்த போட்டிக்கு வந்து தயாராகிறாங்க. So Kamaruddin versus like guest yes Deepak, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த போட்டி வந்து நடக்குது. யார் வந்து வின் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி. பட் கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா ஓகே வின் பண்ணால் ஒரு கட்லெட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ ஒரு கட்லெட் வந்து எனக்கு தரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான், ஒரு போட்டி மாதிரி வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க. So Deepak and then Kamaruddin ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ரைட் ஹேண்டில் ஃபஸ்ட்டு இந்த போட்டியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ யாரோட பலம் அதிகம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நேரம் வந்து பார்த்திங்கன்னா தாக்கு பிடிச்சாங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல். பட் கமருதீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கையை லைட்டாக இப்படி வளைப்பார் இந்த சென்ஸ் அதை தான் பண்ணணும். பட் தீபக் வந்து ஐயோ கை வளையுது கை வளையுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, இல்லை இல்லை எனக்கு விளையாட தெரியலன்னு நினைக்கிறேன், ஆனால் இப்படி தான் பண்ணுமா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே ஓகே நேராகவே நம்ம விளையாடலாம் அப்படின்ற மாதிரி, which means கையை இப்படி வளைக்காமல் நேராகவே விளையாடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கையை வந்து நல்லா வளைக்கிற மாதிரி பண்ணுவார். பட் சரி இந்த மாதிரி வேணாம் நம்ம நேராகவே வச்சு விளையாடலாம்னு சொல்லிட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து விளையாடுவாங்க. ஏன்னா ரைட் ஹேண்டை வச்சு விளையாடிருப்பாங்க. ஸோ லெஃப்ட் ஹேண்டை வச்சு விளையாடுறாங்க. அப்போ கமருதீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் ஓரளவுக்கு கொஞ்ச நேரம் வந்து சமாளிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீபக் வந்து விட்டு கொடுக்குறாரா என்னன்னு தெரில, பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரிஞ்சது. கெஸ்ட்டு ஜெயிக்கணுன்றதுக்காக விட்டு கொடுத்தாரா என்னன்னு தெரியல. நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றதை மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லெஃப்ட் ஹேண்டில் வந்து தீபக் வந்து கமருதீன் வந்து ஜெயிக்கிறாரு. உடனே அதை வந்து ஹோட்டலில் ஊழியர்கள் மற்றும் கெஸ்ட் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப thanks அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க யார் மஞ்சரி வந்து பார்த்திங்கன்னா கனி கூட சேர்ந்து இதே மாதிரி விளையாடுறாங்க. அப்போ அதே மாதிரி லைக் கை வளையுது வளையுது அப்படின்ற மாதிரி அந்த இதை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஹோட்டல் கெஸ்ட்டோட லைக் ஊழியர்கள் சேர்ந்து நிறைய விஷயங்கள் வந்து ஃபன்னாக கார்டன் ஏரியாவில் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பர்டிகுலர் அப்டேட் தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. இன்னும் வேறு ஏதாவது அப்டேட்ஸ் இருக்கா அப்படின்றத நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.